உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை அவர்களுடைய வாழ்க்கையிலே சொல்லி வருகின்றார்களோ, அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, கணபதி மந்திரங்களை பிரம்ம முகூர்த்த வேலை எனப்படும் அதிகாலை 4:30 முதல் 6 மணிக்குள் உச்சரிப்பது மிகவும் நல்லது என கணேச உத்தரதாயினி உபநிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர ஏராளமான இன்பங்களும் மகிழ்ச்சிகளும் வாழ்க்கையிலே தாண்டவம் ஆடும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 18/1/2025, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 5வது நாள். தியாக பிரம்ம ஆராதனை, திருவையாறு பஞ்சகீர்த்தனை, அபிஷேக ஆராதனை, ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் புறப்பாடு, திருமாலிஞ்சோலை கள்ளழகர், திருவாய்மொழி சேவை, பஞ்சமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 5:30 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை யமகண்டம், மதியம் 1:30 3 மணி வரை குளிகை, காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை திதி சதுர்த்தி, காலை 6:58 வரை, அதற்கு பிறகு பஞ்சமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம், மாலை 4:19 வரை, பிறகு உத்திரம். யோகம் சித்த மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திரு ஓணம் அவிட்டம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஒரு சில ஜாதகர்கள் தங்களுக்கு அருகில் உள்ள உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் கெடுதல் செய்வார்கள் என்று தெரிந்திருந்தும் அவர்களை விட்டு விலகி வாழ மாட்டார். அதற்கு காரணம், அவர்களுடைய ஜாதகத்திலே சனி பகவானும் சந்திர பகவானும் ஒன்று கூடி இருப்பார். இப்படிப்பட்டவர்கள் புத்தியை கொண்டு வாழ மாட்டார்கள், ஞான சூன்யமாகிய ஆகிவிடுவார்கள், தெரிந்தே நஷ்டத்தில் மாட்டிக்கொள்வார். இப்படிப்பட்டவர்களுக்கு யோகம் என்பது வாழ்வில் எப்போதும் வராது. நல்ல குடும்பம் அமைந்து நல்ல பிள்ளைகளும் இருக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்ற பெற்றோர் நொந்து போவார். இவர்கள் யோகம் கெட்ட ஜாதகர்கள். யோகம் பெற இந்த பரிகாரத்தை இவர்கள் கடைபிடிக்க வேண்டும். முதலாவது பரிகாரம், எல்லா வகையிலும் வெற்றி காணும் யோகம் இல்லாத ஜாதகர்கள் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர வேண்டும். ஆஞ்சநேயர் சந்நிதியிலே எனது வாழ்வில் யோகத்தை தர வேண்டும் என்று 108 முறை சொல்லி வணங்க வேண்டும். இவ்வாறு 27 சனிக்கிழமைகளில் வணங்கி வந்தால் வாராமல் எட்டி நிற்கும் யோகம் கிட்டத்தில் வந்துவிடும். கெடுதல் செய்பவர்களை அறிந்து விலகி மகிழ்ச்சியோடு வாழலாம். இரண்டாவது பரிகாரம், தங்கள் பிள்ளைகளுக்கு யோகம் இல்லை, இளமையில் நல்ல பழக்கம் வரவில்லை என்று ஏங்குபவர்கள் தங்கள் குழந்தையை தங்கள் குல தெய்வத்திற்கு எழுதி வைத்து விட வேண்டும். எழுதி வைத்த நாள் முதல் குழந்தைகள் நல்ல பழக்கத்தோடு வாழ்வார்கள், யோகமும் சேர்ந்துவிடும். திருமணத்தின் போது மட்டுமே திரும்ப வாங்கிக் கொள்வதாக எழுதி கொடுத்து வர வேண்டும். குழந்தையை கோவிலுக்கு எழுதி வைத்த நாள் முதல் திரும்பி எழுதி வாங்கும் வரை குழந்தையின் நட்சத்திரத்தில் அர்ச்சனை செய்யாமல் ஆலய பெயரிலே அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் யோகம் இல்லாத பிள்ளைகளும் யோகத்தோடு வாழும். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. இப்படிப்பட்ட அருமையான பயனுள்ள பகுதிகள் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து, உங்களுக்கும் தேவைப்பட்டால் அதை புரிந்து அறிந்து தெரிந்து நடந்து கொண்டு இறைவனுக்கு ஒரு நன்றியை சொல்லி உங்கள் வாழ்க்கையை செம்மையாக மாற்றிக்கொள்ளலாம். இப்படிப்பட்ட பரிகாரங்கள் உங்களை நாடி தேடி ஓடி வருகிறது என்றால் நீங்கள் புண்ணியம் செய்தவர்கள், பாக்கியம் செய்தவர்கள் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 10வது பாகம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், வியாபாரஸ்தானம் என்பதையெல்லாம் லக்கணவாரியாக நாம் பார்த்து வந்தோம். இப்பொழுது சில குறிப்புகளை வைத்து அவர்கள் எந்த வேலையை செய்வார்கள் என்பதை பார்க்க இருக்கின்றோம். சாராயம் அல்லது பிராந்தி இந்த தொழிலை விரும்பி நடத்துபவர்கள் ஜாதகத்திலே 9வது அதிபரும் 10வது அதிபரும் நீச்சம் பெற்று இருக்க, அல்லது செவ்வாயோ சனியோ பலம் குறைந்து லக்னாதிபதி பலம் பெற்று இருக்க அவர்களுக்கு இது அமைந்துவிடும். உயர் பட்டம் பெற்றும் கீழான வேலையில் இருப்பது 2ஆம் அதிபரும் 10ஆம் அதிபரும் பகையாகி அவருடன் எந்த தொடர்பும் இல்லாமல் 1, 5, 9 ஸ்தானங்களில் பலம் பெற்று நிற்க கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். 10ஆம் அதிபர் பலம் குறைந்து மறைவு ஸ்தானங்களில் நின்றார் படித்தும் நல்ல வேலை கிடைக்காமல் சாதாரண பணியில் இருப்பீர்கள். நன்றாக படிக்காமல் உயர் பதவியிலே இருப்பீர்கள். கல்வி ஸ்தானாதிபதி 3, 6, 8, 12 நீச்சம் பெற்றிருக்க, 5ஆம் அதிபர் பலம் பெற்றிருக்க, குரு அல்லது புதன் பலம் பெற்று இருக்க, 10ஆம் அதிபர் பலம் பெற்றிருக்க, இந்த நிலை நன்றாக படிக்காமலே உயர்ந்த பதவியிலே உங்களுக்கு வேலை அமைகின்ற பொறுப்பு வரும். வசியம் செய்வர்கள் மூன்றாவது இடம் பலம் பெற வேண்டும். 5ம் 10க்குரிய அதிபர் பலம் பெற்றிருக்க வேண்டும். இவர்கள் வசியம் செய்து வாழ்க்கையை நடத்துவார்கள். நாளைய தினம் இரும்பு தொழில், சிற்ப வேலை, பட்டு புடவை விற்பவர்கள், வெற்றிலை புகையில் வியாபாரம், நவரத்தின வியாபாரம், மீன் வியாபாரம், பழ வியாபாரம், ரியல் எஸ்டேட் இதற்கான அமைப்புகள் எப்படி இருக்கும் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இன்றைய பதிவின் தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சுக்கிரனின் ராசி மாற்றம். அதிர்ஷ்டத்திலே குதிக்க போகும் 3 ராசிக்காரர்கள் யார் யார்? ஜோதிட சாஸ்திரத்தின் படி சுக்கிர பகவான் ஏறத்தாழ 30 நாளுக்கு ஒரு தடவை மாறுகின்ற இடம் அல்லது ராசியை மாற்றுகின்ற தன்மையை உடையவர். ஜோதிடத்தின்படி இந்த முறை சுக்கிரன் நட்சத்திர மாற்றம் 17ஆம் தேதி ஜனவரி 2025 ஆண்டு காலை 7:51 மணிக்கு புரட்டாதி என்ற நட்சத்திரத்திலே அவர் நுழைய இருக்கின்றார். மேலும் ஜனவரி 1ஆம் தேதி வரை கும்பத்திலே சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதன் பிறகு நடந்தது. அதன் பிறகு சுக்கிரன் இப்பொழுது மீன ராசியில் நுழைகின்றார்.
அதாவது 29 ஜனவரி 2025 அன்று சுக்கிரன் மீன ராசியில் நுழைந்த பிறகு மே மாதம் வரை எந்த மாற்றமும் இருக்காது. அதோடு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி எல்லா ராசிகளுக்கும் ஒருவித தாக்கத்தை ஏற்படும். நாம் இப்பொழுது எந்த ராசி சுக்கிரன் பெயர்ச்சியால் அதிக அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறப்போகிறார்கள் என்பதை பார்ப்போம். முதலிலே rishabam. புரட்டாதி நட்சத்திரத்திலே இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு வேலையிலே நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்க உள்ளது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் நல்ல நேரம் செலவிடப் போகிறார். சிலருக்கு பெயரும் புகழும் வளரும். எதிர்பாராத திசையில் இருந்து நன்மைகள் வந்து சேரும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுனத்திற்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நட்சத்திர மாற்றம் மிக பெரிய தெளிவை கொடுக்க போகிறது. தொழில் தொடங்க நல்ல நேரம் இது. அரசு அதிகாரிகளுக்கு பொற்காலம். பல வகையிலே உங்களுக்கு நல்லது நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நல்ல அந்யோன்யம் இருக்கும். குடும்பத்துடன் வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நட்சத்திர மாற்றம் உங்கள் மனைவி வழியிலே இருந்து நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சொந்தங்கள் உங்களை தேடி வரும் காலம் இது. உடல் ஆரோக்கியம் சீராகும். குடும்பத்துடன் சுப நிகழ்ச்சிகளை பொழுதுபோக்கு விஷயத்தில் கலந்து கொள்வீர்கள். மார்ச் மாதம் வரை சுக்கிரனின் அருளால் உங்களுக்கு வசந்த காலமாக அமையும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக மாத பலனும் அன்றாடம் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலனும் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில நேரங்களில் வெறுப்பாக பேசுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவரும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில நேரங்களில் வெறுப்பாக பேசுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவருடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்த மோதல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். உறவினர்கள் மதிப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். சுப செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உதவுவார்கள். புதிய மாற்றம் ஏற்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கும் தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். உறவினர்கள் மதிப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். சுப செலவுகள் ஏற்படும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார்கள். புதிய மாற்றம் ஏற்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சாலைகளை கவனமாக கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே மட்டும் அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். மற்றபடி புத்திசாலிதனமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர் ஆவார்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே மட்டும் அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். மற்றபடி புத்திசாலிதனமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர் ஆவார்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரை. சகோதர வகையில் மனத்தாங்கல் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறும் நாள்.
மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதர வகையில் மனத்தாங்கல் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும். செலவுகளை கட்டுப்படுத்தி வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சு நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் கூடுதல் கவனம் தேவை. வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும். செலவுகளை கட்டுப்படுத்தி வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களது முயற்சிகள் வீண் போகாது. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். மற்றவர்கள் முழுமையாக நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் வளைந்து கொடுத்து போவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல் இருப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் மற்றவர்கள் முழுமையாய் நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் வளைந்து கொடுத்து போவது நல்லது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகும். இறுதியிலே தெளிவு இருக்கும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார்கள். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சிறப்பான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போனாலும் இறுதியிலே தெளிவு பிறக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவதை குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சிறப்பான நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். திடீரென்று வீடு, வாகனம் அல்லது பராமரிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படும். பெரும்பாலும் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். எதிலும் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீரென்று வீடு, வாகனம் அல்லது பராமரிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படும். பெரும்பாலும் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவரை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். இதிலும் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் சர்வ ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது.
மேலும் இன்று மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்கி வர சந்திராச தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தின பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.